வணக்கம். அரியலூர் மாவட்ட காவல்துறையினர் பள்ளி மாணவர்களிடம் போதை ஒழிப்பு, சமூக நீதி, பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் ஐபிஎஸ் அவர்கள் உத்தரவின்படி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு முத்தமிழ் செல்வன் தலைமையிடம் அவர்கள் அறிவுரையின்படி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறையினர், சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு காவல்துறையினர் மற்றும் குழந்தைகள் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் ஜெயங்கொண்டம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட வாரியங்காவல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். அதன்படி மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் ஆய்வாளர் திருமதி சித்ரா அவர்களின் தலைமையிலான மதுவிலக்கு அமல் பிரிவு காவல்துறையினர் பள்ளி மாணவர்களிடம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்துவதனால் ஏற்படும் சமுதாய சீர்கேடுகள் உள்ளிட்ட பாதிப்புகள் குறித்தும், இதற்கு அரசாங்கம் ஏற்படுத்தியுள்ள இலவச தொலைபேசி எண் பத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்று பற்றியும் எடுத்து கூறினார். மேலும் போதைப் பொருட்களால் உடல்நலத்திற்கு ஏற்படும் தீமைகள் குறித்தும் விழிப்புணர்வு செய்து செய்து துண்டு பிரசுரங்கள் வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு உதவி ஆய்வாளர் திரு ரவி மற்றும் காவலர் திரு கார்த்திகேயன் ஆகியோர் மாணவர்களிடம் வன்கொடுமை மற்றும் தீரத்த தீருதவி பற்றியும், பட்டியல் இன மக்களுக்கு அரசு வழங்கும் கடன் உதவி சலுகைகள் பற்றியும், அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் தீண்டாமை நடைபெறாமல் தடுப்பதற்காக அரசின் துறைகள் என்னென்ன செயல்படுகிறது என்பதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். மேலும் அரியலூர் மாவட்ட குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவு தலைமையில் உதவி ஆய்வாளர் திரு தமிழரசன் அவர்கள் பள்ளி மாணவர்களிடம் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் பாதுகாப்பு குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.